தமிழ்நாட்டில் முதல் முறையாக Women Entrepreneur Network அமைப்பின் புதிய சாப்டர் கோவையில் துவங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முதல் முறையாக பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் Women Entrepreneur Network அமைப்பின் புதிய சாப்டர் கோவையில் துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான செய்தியாளர் சந்திப்பு கோவை மாவட்டம் பன்னிமடை பகுதியில் உள்ள தனியார் ரெசார்ட்டில் நடைபெற்றது. தொழில் துவங்கும் முனைப்பில் இருக்கும் பெண்களுக்கும் ஏற்கனவே தொழில் தொடங்கி நடத்தி வரும் பெண்களுக்கும் பல்வேறு உதவிகளை வழங்கி வரும் Women Entrepreneur Network கடந்த பத்து ஆண்டுகளாக கேரளாவில் செயல்பட்டு வருகிறது. கேரளாவில் எண்பது பெண் தொழில் முனைவோர்களுக்கு உதவி வரும் Women Entrepreneur Network முதல் முறையாக தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் தனது புதிய சாப்டரை துவங்கியுள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய Women Entrepreneur Network அமைப்பைச் சேர்ந்த ஹரிப்பிரியா கூறுகையில், கோவையில் Women Entrepreneur Network அமைப்பின் புதிய சாப்டரை துவங்கியுள்ளதாகவும், இதுவரை ஏராளமான பெண் தொழில் முனைவோர்கள் மற்றும் தொழில் செய்ய விரும்புபவர்கள் இதில் பதிவு செய்துள்ளதாகவும் கூறினார். பெண் தொழில் முனைவோர்களுக்கு தொழில் முன்னேற்றம் குறித்து பயிற்சி வழங்கப்படுவதாகவும் கருத்தரங்கங்கள் நடத்தப்படுவதாகவும் அவர் கூறினார். தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை உள்ளிட்ட நகரங்களில் Women Entrepreneur Network அமைப்பின் புதிய சாப்டர்களை துவங்க இருப்பதாகவும் அவர் கூறினார்.
Don't believe in God, when that is the halat of God, think of we women. I mean, there will be challenges. Even if you're going to be an angel, there will be someone who's going to not like you, but this is going to be I love you. <laughs> So I ask yourself whether you've come here to live your life or you're going to come, you've come here to live the life of what others expect you to live. Right? So your life, you go till the end, no one comes with you, you're the only person who goes till the last. And make sure when you take that journey, you touch lives. That's very, very important. And what goes inside when, you, when your compass is your conscience, and when you grow inside, it starts reflecting on who you are. And that's, take it from a person who's had the experience of handling so many women, uh, counseling, and I know what women have gone through, is the reason I don't take classes for men. I don't want to go there <laughs> because honestly, it's too much for women. But yeah, Mahesh, Mahesh is a nice person.
ஆஹ் என்னோட பேர் ஹரிப்ரியா. அண்ட் இன்னைக்கு நாங்கள் when Coimbatore launch பண்ணியிருக்கோம், which is Women Entrepreneur Network. So business ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன். அதாவது நீங்க மேலே போறதுக்கு நாங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போம். அண்ட் இங்க கேரளால இருந்து ஒரு எயிட்டி விமன் ஆண்டர்பிரனர்ஸ் ஆல்ரெடி கேரளால இருக்காங்க. டென் இயர்ஸா Women Entrepreneur Network கேரளால இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடுல கோயம்புத்தூர்ல நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். As of now registered members மட்டுமே நைன்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. தொண்ணூறு members already women entrepreneurs and business ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க இங்க. And we are happy that இன்னைக்கு நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் கெஸ்டா ஸ்வாதி ரோஹித் ஹெல்த் பேசிக்ஸ்ல இருந்தும் and Jaya Mahesh, they have come here.
மேம், ஆண்டர்பிரினர்ஸ்க்கு எப்படியான ஹெல்ப்லாம் பண்றீங்க?
இங்க ட்ரைனிங் செஷன்ஸ் இருக்கும். அதாவது ஒரு பிசினஸ் எப்படி பண்ணணும், எப்படி கொண்டு போகணும், இல்ல இனிமே தான் ஆரம்பிக்க போறாங்க, அவங்க கிட்ட ஐடியா மட்டும்தான் இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கான ட்ரைனிங்ஸ் இது எல்லாமே நம்ம ஆஃபர் பண்ணுவோம். அண்ட் அது ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கும். நம்ம இங்க எக்ஸ்போஸ் நடத்துவோம், நாலேஜ் சம்மிட்ஸ் நடக்கும், நேஷனல் கான்ஃபரன்சஸ் நடக்கும். இங்க மட்டும் இல்ல, கேரளால ஆல்ரெடி தௌசண்ட் மெம்பர்ஸோடையும் அவங்க கான்டாக்ட் பண்ணி அங்கேயும் பிஸ்னஸ் பண்ணலாம். அண்ட் தமிழ்நாடுல இன்னும் ஒரு சில சாப்டர்ஸ் வர இருக்கு. Say in part of Chennai, Madurai chapters are about to launch.
ஏதாவது சார்ஜஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அதுக்கு?
Ah for one year, ஒரு வருஷத்துக்கு நாலாயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய் நம்ம சார்ஜ் பண்றோம் மெம்பர்ஷிப் ஃபீயா. And it is just chapter run பண்றதுக்காக மட்டும்தான். It is completely N G O organisation to just promote women ஆண்டர்பிரினர்ஸை promote பண்றதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு படிக்கல்லாவும் இது இருக்கிறதுக்காக தான் இந்த ஆர்கனைசேஷன் இப்போ ஃபார்ம் ஆயிருக்கு அண்ட் கோயம்புத்தூர் லான்ச் ஆயிருக்கு.
இப்போ அவங்க ம் அவங்களுக்கு அமௌண்ட் இல்லைனாலும் நீங்களே பேங்க் லோன் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததா பண்ணி தரீங்களா இல்லை?
நம்ம ஆண்டர்.
இங்க மெம்பர்ஸ் இருக்காங்க, பேங்க் லோன் மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க கூட அவங்க பேசி they can also avail loans.
Okay, thank you.
இருந்தாலும் போஸ்டிங்கை சொல்லிட்டு ஆரம்பிங்க.
Okay.
ம் start.
I'm Laila Sudesh, the current president of W E N, Women Entrepreneur Network, which started in two thousand sixteen. And now we have more than thousand entre- women entrepreneurs as members in Kerala, all through five chapters, uh, that is uh, Trivandrum, Calicut, Kochi, Kottayam, and Thrissur. And now we are super, super excited that we are launching a new chapter in Coimbatore. This is just a start. We, we are planning to open up new, new chapters, more chapters in Tamil Nadu as well as in other states, and grow all throughout India.